எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாதகத்தில் தன யோகம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தன யோகம் அப்படின்னா ஒரு பணம் சம்மந்தப்பட்டது. பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் வாழவே முடியாது. கல்லறை போகும் வரை சில்லறை தேவை அப்படின்னு ஒரு ஆட்டோலெல்லாம் எழுதியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆமாம், எப்பயுமே நமக்கு எந்த நிமிடமுமே பணம் தேவை. பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும், பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், இப்படியெல்லாம் நம்ம பழமொழிகள் பார்த்துருக்கோம். ஏன்னா பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே நமக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, ஏதொன்றும் நம்ம இந்த உலகத்தில் சாதிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கருவி தான் பணம் அப்படிங்கிறது. இந்த தனயோகம் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட இடங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் தனஸ்தானம் அப்படிங்கிறது. தனத்துக்கென்று ஒரு ஸ்தானம், அது இரண்டாம் பாவம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பணவரவை குறிக்கக்கூடிய லாபஸ்தானம். இதெல்லாம் பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுவது உண்டு. பதினோராம் இடம் லாபஸ்தானம். இப்போ ஆறாம் இடம் வந்து வேலையின் மூலமாக சம்பாத்தியம், ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது ஆறாம் இடம். பத்தாம் இடம் வந்து ஜீவனத்தின் மூலமாக தொழில் செய்து சம்பாதிக்கிறது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியத்தில் அவங்களுக்கு பணம் இருக்குது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். இது எல்லாமே கொஞ்சம் ஒரு பணம் சம்பந்தப்பட்டது. அதாவது ஜாதகத்தில் இரண்டு, ஐந்து, இந்த பதினொன்று அதெல்லாமே வந்து ஒரு பணம் சம்பந்தப்பட்ட ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு தனயோகம் இருக்கணும்னா எப்படியெல்லாம் அமைப்பில் ஜாதகம் இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் கிளியராக பார்க்க போகிறோம். அதாவது ஜாதகத்தில் இந்த இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானமும் பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அவங்களுக்கு தனயோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு பதினொன்று பரிவர்த்தனை, இரண்டாம் அதிபதி போய் பதினொன்னுல இருக்கிறது, பதினொன்னாம் அதிபதி வந்து இரண்டுல இருக்கிறது. இதைத்தான் பரிவர்த்தனை யோகம்னு சொல்றோம். இந்த மாதிரி தனஸ்தானமும் லாபஸ்தானமும் பரிவர்த்தனை பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தனயோகம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு இது. அடுத்தது இப்போ வந்து இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த தனாதிபதி போய் அந்த த இரண்டாம் அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டுல அமர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா, பணம் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பணம் எல்லாமே வீண் வழிகளில் விரயமாகும். அப்போ இரண்டாம் அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டுல அமரக்கூடாது. அப்படி இருந்தால் பணம் வந்தாலும் ஒரு வீண் வழிகளில் விரயமாகும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னும் தனம் வர்றதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னா, எட்டாம் இடமும் ஒரு பணம் வர்ற வழியை குறிக்கக்கூடிய இடம்தான். ஆனால் அது வந்து ஒரு குறுக்கு வழியிலன்னு எடுத்துக்கலாம். திடீர் தன பிராப்தி சில பேருக்கு வந்து சில பேரோட உயில் மூலமாக வரும், இன்சூரன்ஸ் மூலமாக வரும், அந்த மாதிரி லாட்டரி மூலமாக வரும். இதெல்லாம் ஜாதகத்தில் நம்ம வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடிய மாதிரி பணம் வர்றதெல்லாம் இந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். அது ஒரு குறுக்கு வழியில் ஒரு அந்த ஸ்தானமும் கூட கொஞ்சம் பணம் சம்மந்தப்பட்டது தான்.
இப்ப இந்த ஜாதகத்துல இந்த இரண்டாம் அதிபதிங்கிறவர் பலமா இருந்தா தான் நமக்கு தன யோகம் உண்டு. சரி, சம்பாத்தியத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும்ல, அது எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தா சூரியன் தான். சம்பாத்திய காரகன் அப்படின்னு சொல்றது சூரியன் தான். இந்த இரண்டுல சூரியன் சம்பந்தப்படும் பொழுது தந்தை வழி, அரசு வழி, சம்பாத்தியத்தின் மூலமாக, சுய சம்பாத்தியத்தின் மூலமாக அந்த மாதிரியெல்லாம் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு விலை உயர்ந்த பொருட்களையோ ஒரு ஆபரணங்களையோ வாங்க முடியும் நம்மளால அப்படின்னா இந்த இரண்டாம் இடம் பலமா இருக்கணும். இந்த தனாதிபதி பலமா இருந்தா தான் நாம விலை உயர்ந்த பொருட்களையோ ஒரு ஆபரணங்களையோ வாங்க முடியும். இந்த இரண்டாம் இடம் பலமிழந்து இருந்தா அதெல்லாமே வந்து நம்மளால வாங்க முடியாது வாழ்க்கையில. இப்ப இந்த இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனஸ்தானத்தோட அதிபதி யாரோடைய சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அவர் லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்டு இருந்தாரு அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து சுய சம்பாத்தியமாக தானே சம்பாதிப்பார். இப்ப இந்த இரண்டாம் அதிபதி வந்து மூன்றாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டு இருந்தாரு அப்படின்னா ஒரு இளைய சகோதரத்தின் மூலமாக அவருக்கு பணம் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து நாலாம் அதிபதியோட இணைந்து இருந்தாருன்னா தாயார் மூலமாக பணவரவு. இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனாதிபதி வந்து ஐந்தாம் அதிபதியோடனையோ இல்லை குருவுடனையோ இணைந்திருந்தா புத்திரன் மூலமாக பணவரவு. இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ஆறாம் அதிபதியோட சுபமா கூடியிருக்கிற பட்சத்துல பகைவர் மூலமாக அவங்களுக்கு பணவரவு. ஏழாம் அதிபதியோட இரண்டாம் அதிபதி இருக்கும் பொழுது களத்திரம் மூலமாக பணவரவு. ஒன்பதாம் அதிபதியோட தனாதிபதி சேர்ந்திருக்கும் பொழுது தந்தை மூலமாக பணவரவு. பத்தாம் அதிபதியோட சேர்ந்திருக்கும் பொழுது தொழில் மூலமாக. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை கனெக்ட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும் தனாதிபதி யாருடனே சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு காரகமான கிரகத்தோட நிலையும் பார்க்கணும். இப்ப இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட சேர்ந்திருந்து சுக்கிரனும் பலமாயிருந்தா களத்திரம் மூலமாக அவர்களுக்கு பணவரவு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தனஸ்தான அதிபதிங்கிறது பலமா இருக்கணும், தன யோகம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த இரண்டாம் அதிபதி பலமா இருந்தாலோ, இந்த இரண்டாம் அதிபதிக்கு வீடு தந்த கிரகம் பலமா இருந்தாலோ, இரண்டாம் அதிபதி உச்சனாக இருந்தாலோ, அல்லது இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற கிரகம் இருந்தாலோ அவங்களுக்கு தன யோகம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தனா தனஸ்தானம் வந்து பாக்கியஸ்தானத்தோட தொடர்பு பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு ஓரளவு தனயோகம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இந்த இரண்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகங்களோ ஒரு பலமிழந்த கிரகங்களோ இல்லை இரண்டாம் அதிபதி பலவீனமாக இருந்தாலோ அவங்களுக்கு பொருளாதார பலவீனம் தான் இருக்கும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதி வந்து குரு சுக்கிரனோட தொடர்பு பெற்று இருந்தாலோ அல்லது இரண்டாம் இடத்துல பலம் பெற்று குருவோ சுக்கிரனோ இருந்தாலோ அவர்களுக்கும் தனயோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஜாதகத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பது ஒரு தனயோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி நல்லா பலமாகி குருவுடைய பார்வை பெறும் பொழுது அவர்களுக்கும் நல்ல தனயோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இரண்டாம் இடத்துல உச்ச கிரகம் இருப்பது, லக்னாதிபதியும் இந்த தனாதிபதியும் சமசப்தமா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறது, இதெல்லாம் தனயோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இந்த இரண்டாம் அதிபதிங்கிறவர் பலமிழந்து இருந்தாருன்னா அவர்கள் வந்து இரண்டுல ஒரு பாவகிரகம், இரண்டாம் அதிபதி பலமிழந்த நிலை, அதெல்லாம் வந்து அவங்க பொருளாதாரம் இருந்தா கூட அந்த ஜாதகருக்கு அதை பாதுகாக்கும் வழிகளெல்லாம் தெரியாது. அடுத்தது ஜாதகத்துல இந்த லக்னாதிப லக்னம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இதோட அதிபதிகள் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அவர்கள் கேந்திரங்களில் அமர்ந்தால் அவர்களுக்கு காலம் முழுவதும் நல்ல பணவரவு இருக்கும். அதாவது லக்னம் அஞ்சு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் தொடர்பு பெற்று இருந்தாலே அவர்களுக்கு நல்ல பொருளாதார வரவு இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம தனவரவை வந்து ஜாதகத்தில் பார்க்கணும். முதல்ல தனாதிபதி எங்கே இருக்காரு, யாரோட சேர்ந்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்து அது குறிப்பிடும் காரகம் என்ன அப்படிங்கிறத வச்சு நமக்கு யார் மூலமாக பணவரவு அப்படின்னு பார்த்துக்கலாம். பணம் அப்படிங்கிறது ஒன்று வந்து தானே சுயமாக சம்பாதிக்கலாம், அல்லது அடுத்தவர் மூலமாக வரலாம். இப்போ இந்த ஐந்தாம் இடமெல்லாம் பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதுனால அந்த வழியில் அவர்களுக்கு வந்து ஒரு பணவரவு இருக்கும். இந்த மாதிரி பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், இந்த மாதிரி வந்து தனஸ்தானத்தோட எது தொடர்பு பெற்றிருங்கிறத வச்சு நமக்கு தனயோகம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட ஹாரஸ்கோப்பை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எந்த வழியில் வந்து தனயோகம் இருக்குது, இந்த குறிப்பிட்ட இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல பொருளாதார வளம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.